வணக்கம். DD தமிழ் செய்திகளை வழங்குவதற்காக நான் உதயநந்தினி. முதலில் தலைப்புச் செய்திகளை பார்க்கலாம். மக்களவைத் தேர்தலில் முதற்கட்ட வாக்குப்பதிவு நடைபெறும் தொகுதிகளில் 59.71% வாக்குப்பதிவு. தமிழ்நாட்டில் 62% அதிகமானோர் வாக்குரிமையை செலுத்தினர். சென்னையில் ஆளுநர் RN Ravi, முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின், சேலத்தில் எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி உள்ளிட்டோர் ஜனநாயக கடமையை நிறைவேற்றினர். மத்திய இணையமைச்சர் எல் முருகன் சென்னையில் வாக்களித்தார். புதுச்சேரியில் 72.84% வாக்குப்பதிவு. அதிகபட்சமாக மேற்கு வங்கத்தில் 77% அதிகமானோர் வாக்களிப்பு. திரையுலகைச் சேர்ந்த நடிகர்கள் ரஜினிகாந்த், கமலஹாசன், விஜய், அஜித் உள்ளிட்டோர் தங்களது வாக்குரிமையை செலுத்தினர். மக்களவைத் தேர்தலில் ஆர்வத்துடன் வாக்களித்த முதல் முறை வாக்காளர்கள். புதிய முயற்சியாக வாக்காளர்களை கவர்ந்த பசுமை மற்றும் பிங்க் வாக்குச்சாவடிகள். இனி விரிவான செய்திகள். தமிழகத்தில் மாலை 6 மணி நிலவரப்படி சுமார் 62% மேற்பட்ட வாக்குகள் பதிவாகியுள்ளன. மக்களவைத் தேர்தலுக்கான முதற்கட்ட வாக்குப்பதிவு தமிழகம், புதுச்சேரி உட்பட 21 மாநிலங்கள் மற்றும் யூனியன் பிரதேசங்களில் உள்ள 102 நாடாளுமன்ற தொகுதிகளில் இன்று நடைபெற்றது. காலை 7 மணிக்கு தொடங்கி மாலை 6 மணி வரை வாக்குப்பதிவு நடைபெற்றது. 6 மணிக்குள் வாக்குச்சாவடிக்கு வந்த அனைத்து வாக்காளர்களுக்கும் டோக்கன் வழங்கப்பட்டு அவர்கள் வாக்களிக்க அனுமதிக்கப்பட்டனர். தமிழகத்தின் 39 தொகுதிகள், புதுவையின் ஒரு தொகுதியில் ஒரே கட்டமாக தேர்தல் நடைபெற்ற நிலையில் ராஜஸ்தான், உத்தரப்பிரதேசம், ஜம்மு காஷ்மீர், பீகார் உள்ளிட்ட பிற மாநிலங்களில் பல்வேறு கட்டங்களாக வாக்குப்பதிவு நடைபெற்றது.
102 தொகுதிகளில் மொத்தம் 1625 வேட்பாளர்கள் களத்தில் உள்ளனர். தமிழகத்தில் உள்ள 39 தொகுதிகளில் மட்டும் 950 வேட்பாளர்கள் களத்தில் உள்ளனர். முதற்கட்ட தேர்தலை ஒட்டி பலத்த பாதுகாப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருந்தது. தமிழ்நாட்டில் மொத்தம் 2 லட்சம் காவலர்கள் பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தப்பட்டிருந்தனர். பாதுகாப்பு பணியில் துணை ராணுவ படையினரும் ஈடுபட்டனர். மாலை 6 மணி நிலவரப்படி தமிழகத்தில் 62.08% வாக்குகள் பதிவாகியுள்ளது. இதேபோன்று நாடு முழுவதும் முதற்கட்ட தேர்தல் நடைபெற்ற தொகுதிகளில் மொத்தம் 59.71% வாக்குகள் பதிவாகின. அதிகபட்சமாக மேற்கு வங்கத்தில் உள்ள 3 தொகுதிகளில் 77.57% வாக்குகள் பதிவாகின. திரிபுராவில் 76% வாக்குகளும், புதுச்சேரியில் 72.84% வாக்குகளும் பதிவானது. மக்களவைத் தேர்தல் நிறைவடைந்த நிலையில் வாக்குப்பதிவு குறித்த கள நிலவரங்களை பற்றிய செய்திகளை தொகுத்து வழங்குவதற்காக நம்முடன் ராஜகோபாலன் இணைந்துள்ளார்.
நன்றி உதயநந்தினி. நாடாளுமன்ற தேர்தலுக்கான முதற்கட்ட வாக்குப்பதிவு விறுவிறுப்பாக நடைபெற்றது. அரசியல் கட்சிகளின் தலைவர்கள் தங்கள் வாக்குகளை பதிவு செய்தனர். இது குறித்த செய்தி தொகுப்பை தற்போது பார்க்கலாம்.
வாக்குப்பதிவு தொடங்கி விறுவிறுப்பாக நடைபெற்றது. மத்திய அமைச்சர் நிதின் கட்கரி உள்ளிட்ட தலைவர்கள் நாடாளுமன்ற தேர்தலில் தங்களது வாக்குகளை செலுத்தினர். மகாராஷ்டிர மாநிலம் நாக்பூர் தொகுதியில் போட்டியிடும் நிதின் கட்கரி தமது தொகுதிக்குட்பட்ட வாக்குச்சாவடியில் வாக்குப்பதிவு தொடங்கிய உடனேயே தமது வாக்கை செலுத்தினார். இதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய நிதின் கட்கரி, ஜனநாயக திருவிழாவை கொண்டாடும் நாம் ஒவ்வொருவரும் வாக்களிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார். அதிகபட்ச வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெறுவேன் என்றும் அவர் நம்பிக்கை தெரிவித்தார். மகாராஷ்டிர மாநிலம் நாக்பூரில் உள்ள வாக்குச்சாவடியில் RSS தலைவர் மோகன் பகவத் தனது வாக்கினை பதிவு செய்தார். மகாராஷ்டிர மாநிலம் கோண்டியாவில் உள்ள வாக்குச்சாவடியில் தேசியவாத காங்கிரஸ் தலைவர் பிரபுல் பட்டேல் தனது குடும்பத்தினருடன் வந்து வாக்களித்தார். திரிபுரா மாநிலம் அகர்தாவில் உள்ள வாக்குச்சாவடியில் அம்மாநில முதலமைச்சர் மணிக் ஷா தனது வாக்கை பதிவு செய்தார். மிசோரம் முதலமைச்சர் லால்து ஹோமா மிசோரம் தொகுதியில் உள்ள சவுல்ஹுல்முன் வாக்குச்சாவடியில் தனது வாக்கினை பதிவு செய்தார். இதேபோல் பீகார் உள்ளிட்ட 21 நாடு முழுவதும் உள்ள 100க்கும் மேற்பட்ட நாடாளுமன்ற தொகுதிகளில் இன்று காலை 7 மணிக்கு தொடங்கிய வாக்குப்பதிவு 6 மணிக்கு முடிவடைந்தது.
தமிழ்நாடு முழுவதும் முதல் தலைமுறை வாக்காளர்கள் ஆர்வமுடன் தங்கள் வாக்குகளை பதிவு செய்வதாக மாநில தலைமை தேர்தல் அதிகாரி சத்யபிரதா சாகு தெரிவித்துள்ளார். சென்னை தலைமைச் செயலகத்தில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், மாநிலத்தின் எந்த பகுதியிலும் சட்டம் ஒழுங்கு பிரச்சினை தொடர்பான எந்த ஒரு புகாரும் இதுவரை வரவில்லை என தெரிவித்தார்.
சென்னையில் ஒரு இடத்தில் வாக்குப்பதிவு எந்திரம் பழுதான போது அதிகாரிகள் உடனே சரி செய்தனர் என்றும் தெரிவித்தார். சேலத்தில் வெயிலின் தாக்கத்தால் இருவர் உயிரிழந்த விவகாரத்தில் ஒருவர் வயது முதிர்வு காரணமாகவும் மற்றொருவருக்கு உடல்நிலையில் பிரச்சனை இருந்ததாக தெரிய வந்துள்ளதாகவும் கூறினார். வெயில் காலம் என்பதால் அனைத்து வாக்குச்சாவடியிலும் நீர்மோர் பந்தல் உள்ளிட்ட பல்வேறு வசதிகள் செய்யப்பட்டிருப்பதாகவும் அவர் குறிப்பிட்டார்.
ஸோ இன்னைக்கு 3 மணி வரைக்கும் வந்திருக்கிற சதவீதம், ஓட்டர் டர்ன் அவுட் சதவீதம் 51.41%, 51.41%. ஹையஸ்ட் இருக்கு நமக்கு தர்மபுரி பார்லிமெண்ட்ரி கான்ஸ்டிடியூன்சி 57.86, அடுத்த நாமக்கல் 57.67, அடுத்த கள்ளக்குறிச்சி 57.34. நம்ம இதுவரைக்கும் சென்னை சென்ட்ரல்ல நம்ம மாநிலத்தில் மினிமம் வந்திருக்கு 41.47, Chennai South 42.10, Chennai North 44.84, Sriperumbudur 45.96, Madurai 47.38, Vilavancode 45.43. அதாவது ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட்ல மாவட்ட ஆட்சித்தலைவர் ஆஃபீஸில் ஒரு DDAW ஒரு ஆஃபீஸர், அவங்க தான் நோடல் ஆஃபீஸர். அவங்ககிட்ட ஃபோன் பண்ணால் நம்ம அசம்பிளி கான்ஸ்டிடியூன்சி வைஸ் ஏதாவது ஒரு கவர்மெண்ட் வெஹிக்கிள் நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்கோம். ஸோ அதனால அவங்க வீட்டிலேருந்து போயிட்டு எடுத்துருவாங்க. நம்ம வாக்காளர் பட்டியலில் இருந்தால் மட்டும் நம்ம ஓட் போட முடியும். அதனால நம்ம தொடர்ந்து செப்டம்பர் மாதத்துலேருந்து அது சொல்லிட்டு வந்திருக்கிறோம். இந்த ஸ்பெஷல் சம்மரி ரிவிஷன் டைம்லேருந்து நம்ம பேரெல்லாம் இருக்கிறதா நீக்கப்பட்டுறதா அதெல்லாம் நம்ம பார்த்துட்டே இருக்கணும். ஸோ இப்போ கடைசியில் பார்க்கும்போது ஆக்சுவலாக லாஸ்ட் மினிட்ல நம்ம ஆட் பண்ணுறதுக்கு பேர் வேறு நம்ம ஆட் பண்ணுறதுக்கு நிற்கிறதுக்கும் வேறு ஒரு ஃபெசிலிட்டி இல்லை. 20ஆம் தேதி மார்ச் 20 வரைக்கும் நம்ம கடைசியாக ஃபார்ம்ஸ் எல்லாம் நம்ம வாங்கியிருந்தோம்.
நீலகிரி மக்களவை தொகுதி பாஜக வேட்பாளரான மத்திய இணையமைச்சர் எல் முருகன் அத்தொகுதிக்குட்பட்ட அன்னூர், சத்தியமங்கலம், கனியாம்பூண்டி, பவானிசாகர் உள்ளிட்ட பகுதிகளில் உள்ள வாக்குச்சாவடிகளில் நடைபெற்ற வாக்குப்பதிவை நேரில் பார்வையிட்டார். இதுகுறித்து தமது எக்ஸ் வலைதள பதிவில் பதிவிட்டுள்ள அவர், மக்களவை தேர்தலுக்கான வாக்குப்பதிவு நீலகிரி தொகுதியில் தீவிரமாக நடைபெற்று வருவதாக தெரிவித்திருக்கிறார்.
கோவை மக்களவை தொகுதியில் 1 லட்சத்திற்கும் மேற்பட்டவர்களின் பெயர்கள் வாக்காளர் பட்டியலில் இருந்து நீக்கப்பட்டுள்ளதாக தமிழக பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை குற்றம் சாட்டியுள்ளார். கோவை மக்களவை தொகுதிக்குட்பட்ட ராம்நகர் பகுதியில் உள்ள வாக்குச்சாவடிகளில் நடைபெற்ற வாக்குப்பதிவை அண்ணாமலை நேரில் பார்வையிட்டார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், 1 லட்சத்திற்கும் மேற்பட்டவர்களின் பெயர் வாக்காளர் பட்டியலில் இல்லை என்றும், இது வாக்காளர் பட்டியல் திருத்தம் மற்றும் தயாரிப்பில் உரிய நடவடிக்கையை தேர்தல் ஆணையம் எடுக்கவில்லை என்பதை காட்டுவதாக குற்றம் சாட்டினார். ஒரே இடத்தில் 830 வாக்காளர்களின் பெயர்கள் எந்த அடிப்படையில் நீக்கப்பட்டுள்ளது என்பது கேள்விக்குறியாக உள்ளது என்றும், ஒவ்வொரு பூத்திலும் சராசரியாக 20 வாக்காளர்களின் பெயர்கள் நீக்கப்பட்டிருப்பதாகவும் அண்ணாமலை குற்றம் சாட்டினார்.
போடுறாங்க. ஸோ ஹோம்ஒர்க் வந்து ரொம்ப புவர், பேசிக் ஹோம்ஒர்க் வந்து ரொம்ப புவர். இதில் பொலிட்டிக்கல் இன்டர்ஃபரன்ஸ் இருக்காங்கிற சந்தேகம் எங்களுக்கு வருது. காரணம், நிறைய பாரதிய ஜனதா கட்சியினுடைய வாக்காளர்கள் எல்லாமே ட்ரெடிஷ்னலாக ஓட்டு போடுறவங்க, அவங்க இன்னைக்கு வந்து நிறைய இடத்துல வந்து வாக்குரிமை மறுக்கப்பட்டிருக்கிறது.
இடிக்காதீங்க, சவுண்ட் வரும்.
அதனால் நியாயமான நேர்மையான முறையில், ஆனால் இதை கீழே விழுந்ததுன்னு, நியாயமான நேர்மையான முறையில் இதை செய்திருக்கணும். ஆனால் அதையெல்லாம் தாண்டி மக்கள் நின்று கொண்டிருக்கின்றார்கள், ஒரு பெரும் உற்சாகத்தோடு இருக்கின்றார்கள்.
நீங்க அடுத்த கட்ட நடவடிக்கை என்ன பண்ண போறீங்க?
ஆனால் இதெல்லாம் கம்பைல் பண்ணிட்டு இருக்கோன்னே, ஒன்று உடனடியாக ரிட்டர்னிங் ஆஃபீஸருக்கும் அப்சர்வருக்கும் இதெல்லாம் டாக்குமெண்ட் பண்ணி கொடுத்துட்டே இருக்கோம், நம்பர் 1. ரெண்டாவது, இது எல்லாம் வந்து ஒரு பெட்டிஷனாக ப்ரிப்பேர் பண்ணுறோம். அந்த பூத்தெல்லாம் வந்து நீங்கள் 60% ஓட்டை நீங்கள் டெலிட் பண்ணிட்டு அதில் வாக்குப்பதிவு நடத்தி அதில் என்ன வரப்போகுதுங்கண்ணே?
கொஞ்சம் அப்படியே சைடில் போ, பின்னாடி மறைக்கிறாங்க.
அது என்ன, இது என்ன நியாயமா?
தஞ்சாவூர் மன்னர் சரபோஜி அரசு கலைக்கல்லூரி வாக்குச்சாவடி மாதிரி வாக்குச்சாவடியாக அறிவிக்கப்பட்டு பசுமை வாக்குச்சாவடியாக அமைக்கப்பட்டிருந்தது. இந்த மையத்தில் வாக்காளர்கள் வரிசையில் காத்திருக்காமல் இருக்கைகள் அமைக்கப்பட்டிருந்ததோடு வாழை மரங்கள் தோரணங்கள் கட்டப்பட்டு திருமண மண்டபம் போல தென்னை ஓலைகளால் அலங்கரிக்கப்பட்டிருந்தது. பிளாஸ்டிக் குடிநீர் கேன்களுக்கு பதிலாக மண் பானைகள் மற்றும் மண் குவளைகள் வைக்கப்பட்டிருந்தன. இங்கு வாக்குப்பதிவு நிறைவடைந்தவுடன் வாக்காளர்களின் பெயர்கள் மரக்கன்றுகளும் நடப்பட உள்ளன. புதுச்சேரி மக்களவை தொகுதிக்குட்பட்ட மாஹே பகுதியில் உள்ள பல்லூர் வாக்குச்சாவடியில் வாழை மரங்கள், இளநீர், மாவிளை தோரணங்களுடன் பசுமை காய்கறிகள், செடி கொடிகள் வைக்கப்பட்டிருந்தன. வாக்குப்பதிவு அதிகாரிகள் மற்றும் ஏஜென்ட்டுகள் அமர்வதற்கு நவீன இருக்கைகள் போடப்பட்டதோடு தென்னங்குருத்து அலங்காரங்களுடன் வாக்காளர்களுக்கான காத்திருப்பு பகுதியும் ஓலை மேற்கூரைகளால் அமைக்கப்பட்டிருந்தது. இது வாக்காளர்களை வெகுவாக கவர்ந்தது.
மக்களவைத் தேர்தலில் திரையுலக பிரபலங்களும் தங்களது ஜனநாயக கடமையை நிறைவேற்றினர்.
நடிகர்கள் ரஜினிகாந்த், கமலஹாசன் உள்ளிட்ட திரையுலக பிரபலங்கள் நாடாளுமன்ற தேர்தலில் வாக்களித்தனர். நடிகர் ரஜினிகாந்த் சென்னை ஸ்டெல்லா மேரிஸ் கல்லூரி வாக்குச்சாவடியில் வாக்காளர்களுடன் வரிசையில் நின்று தனது வாக்கினை செலுத்தினார். மக்கள் நீதி மய்யம் கட்சித் தலைவரும் நடிகருமான கமலஹாசன் சென்னை தேனாம்பேட்டை எல்டாம் சாலையில் உள்ள சென்னை மாநகராட்சி பள்ளி வாக்குச்சாவடியில் வரிசையில் நின்று தனது வாக்கினை பதிவு செய்தார். தமிழக வெற்றிக் கழக தலைவரான நடிகர் விஜய் சென்னை நீலாங்கரையில் உள்ள வாக்குச்சாவடியில் தமது ஜனநாயக கடமையை நிறைவேற்றினார். நடிகர் அஜித் குமார் சென்னை திருவான்மியூரில் உள்ள வாக்குச்சாவடியில் தனது வாக்கினை பதிவு செய்தார். நடிகர் தனுஷ் ஆழ்வார்பேட்டையில் அமைக்கப்பட்டுள்ள வாக்குச்சாவடியில் தனது வாக்கினை செலுத்தினார். இதேபோல் நடிகர் சிவகார்த்திகேயன், கார்த்தி, சூர்யா உள்ளிட்ட மேலும் பல திரை நட்சத்திரங்களும் சென்னையில் உள்ள பல்வேறு வாக்குச்சாவடிகளில் தங்களது வாக்கினை செலுத்தினர்.
மக்களவைத் தேர்தலில் பெண்களுக்கான பிரத்யேக வாக்குச்சாவடி மையம் சென்னை, விருதுநகர் உள்ளிட்ட தொகுதிகளில் அமைக்கப்பட்டிருந்தது. 100% வாக்குப்பதிவை வலியுறுத்தும் வகையில் வாக்காளர்களுக்கு ஆர்வமூட்டும் வகையில் தேர்தல் ஆணையம் பல்வேறு சிறப்பு ஏற்பாடுகளை செய்திருந்தது. அந்த வகையில் விருதுநகர் மாவட்டம் சாத்தூரில் பெண்களுக்கென சிறப்பு வாக்குச்சாவடி மையம் அமைக்கப்பட்டிருந்தது. பிங்க் பூத் என்று அழைக்கப்படும் இந்த வாக்குச்சாவடிக்கு வந்த பெண் வாக்காளர்களுக்கு அந்த வாக்குச்சாவடியில் பணியில் இருந்த பெண் அலுவலர்கள் ரோஜாப்பூ மற்றும் இனிப்புகளை வழங்கி வரவேற்றனர். இந்த சிறப்பு வாக்குச்சாவடி மையத்தின் முகப்பில் வாழை மரம் கட்டி வரவேற்பு அறை அமைத்து பல்வேறு வசதிகள் செய்யப்பட்டிருந்தன. வாக்காளர்களை கவரும் வகையில் வாக்குச்சாவடி மையம் முழுவதும் பிங்க் வர்ணம் ஜொலித்தது. வாக்குச்சாவடி மைய அலுவலர்களும் பிங்க் வண்ணத்தில் சீருடை அணிந்து வந்திருந்து அனைவரின் கவனத்தையும் ஈர்த்தது. விருதுநகர் மாவட்டம் சாத்தூரில் உள்ள அமீர்பாளையம் வாக்குச்சாவடியில் திருநங்கைகள் முதல் முறையாக தங்களது வாக்குகளை செலுத்தினார்கள். சமூக நீதியை நிலைநாட்டும் வகையில் திருநங்கைகளுக்கும் வாக்குரிமை அளிக்கப்பட்டிருக்கிறது. இந்நிலையில் விருதுநகர் மாவட்டத்தில் முதல் முறையாக வாக்குரிமை பெற்ற திருநங்கைகள் திரண்டு வந்து தங்களது ஜனநாயக கடமையை நிறைவேற்றினார். வாக்களிக்கும் உரிமையை பெற்றது தங்களுக்கு மிகவும் மகிழ்ச்சியை ஏற்படுத்தி இருப்பதாக அவர்கள் தெரிவித்தனர்.
நான் எம்எஸ்சி பயோடெக்னாலஜி படித்து முடிச்சிருக்கேன். இப்போ இந்த பாராளுமன்ற தொகுதியில் இப்போ ஃபஸ்ட் டைமாக நான் வாக்களிச்சிருக்கேன். என் பகுதியில் உள்ள மக்கள் திருநங்கை எல்லாரும் முத முதல்ல நாங்கள் வாக்களிச்சிருக்கோம். எங்களுக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது.
சிவகாசி அருகே ஒரே குடும்பத்தை சேர்ந்த 90 பேர் ஒன்றாக திரண்டு வந்து வாக்களித்த சுவாரஸ்ய சம்பவம் நிகழ்ந்துள்ளது. சிவகாசி அருகே பூசாரிப்பட்டி கிராமத்தில் 25 குடும்பங்களை சேர்ந்த சுமார் 700க்கும் மேற்பட்டோர் வசித்து வருகின்றனர். இதில் பெருமாள் சுவாமி என்பவரது குடும்பத்தில் 150 பேர் கூட்டு குடும்பமாக வசித்து வருகிறார்கள். இந்நிலையில் மக்களவை தேர்தலில் வாக்களிப்பதற்காக இந்த குடும்பத்தில் வாக்குரிமை பெற்ற 90 பேர் டிராக்டர் உள்ளிட்ட வாகனங்களில் திரண்டு வந்து மம்சாபுரம் அரசு உயர்நிலைப்பள்ளி வாக்குச்சாவடியில் தங்களது வாக்குகளை செலுத்தினர். இதேபோல் அதே கிராமத்தை சேர்ந்த சக்கமுத்து குடும்பத்தை சேர்ந்த 55 பேரும் வெடிமுத்து குடும்பத்தை சேர்ந்த 40 பேரும் ஒரே நேரத்தில் திரண்டு வந்து வாக்களித்தனர். ஜனநாயக திருவிழாவில் தங்களது கடமையை நிறைவேற்றும் விதமாக ஆளுநர், முதலமைச்சர் மற்றும் பல்வேறு கட்சி தலைவர்கள் தங்களது வாக்குரிமையை செலுத்தினர். உலகின் மிகப்பெரிய ஜனநாயக நாடுகளில் ஒன்றான இந்தியாவில் 18வது மக்களவைத் தேர்தலுக்கான முதற்கட்ட வாக்குப்பதிவு தமிழகம், புதுச்சேரி உள்ளிட்ட 21 மாநிலங்கள் மற்றும் யூனியன் பிரதேசங்கள் அடங்கிய 102 தொகுதிகளில் இன்று காலை 7 மணிக்கு தொடங்கி மாலை 6 மணி வரை நடைபெற்றது. இதில் அரசியல் கட்சிகளின் தலைவர்கள் மற்றும் முக்கிய வேட்பாளர்கள் தங்களது வாக்குரிமையை செலுத்தி ஜனநாயக கடமையை நிறைவேற்றினர். ஆளுநர் RN Ravi தமது துணைவியாருடன் வந்து சென்னை வேளச்சேரி அட்வன் கிறிஸ்தவ நடுநிலைப்பள்ளி வாக்குச்சாவடியில் வாக்களித்தார். முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தமது துணைவியாருடன் சென்னை தேனாம்பேட்டை SIT கல்லூரி வாக்குச்சாவடியில் வாக்களித்தார். தமிழக தலைமை தேர்தல் அதிகாரி சத்யபிரதா சாகு சென்னை கோயம்பேடு அருகே உள்ள நெற்குன்றம் MR matric பள்ளி வாக்குச்சாவடியில் தமது வாக்கை பதிவு செய்தார். சட்டப்பேரவைத் தலைவர் அப்பாவு திருநெல்வேலி மாவட்டம் காவல் கிணறு அருகே உள்ள பெரியநாயகிபுரம் வாக்குச்சாவடியில் வரிசையில் காத்திருந்து வாக்களித்தார். மத்திய இணையமைச்சரும் நீலகிரி தொகுதி பாஜக வேட்பாளருமான எல் முருகன் சென்னை கோயம்பேட்டில் உள்ள வாக்குச்சாவடியில் வாக்களித்தார். அஇஅதிமுக பொதுச் செயலாளரும் எதிர்க்கட்சி தலைவருமான எடப்பாடி பழனிசாமி சேலம் மாவட்டம் எடப்பாடி அருகே உள்ள சிலுவம்பாளையத்தில் வாக்குப்பதிவு செய்தார். காங்கிரஸ் மூத்த தலைவரும் முன்னாள் மத்திய அமைச்சருமான ப. சிதம்பரம் சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி அருகே உள்ள கண்டனூரில் தமது வாக்கினை பதிவு செய்தார். தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவர் செல்வ பெருந்தகை ஸ்ரீபெரும்புதூர் தொகுதிக்குட்பட்ட மணிமங்கலம் வாக்குச்சாவடியில் தமது வாக்குரிமையை செலுத்தினார். பாஜக மாநில தலைவரும் கோவை தொகுதி வேட்பாளருமான அண்ணாமலை கரூர் மாவட்டம் ஊத்துப்பட்டியில் உள்ள வாக்குச்சாவடியில் தமது வாக்குரிமையை செலுத்தினார். பாமக நிறுவனர் ராமதாஸ், அக்கட்சித் தலைவர் அன்புமணி ராமதாஸ் ஆகியோர் விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் மாரியம்மன் கோவில் தெரு வாக்குச்சாவடியில் தங்களது வாக்கை பதிவு செய்தனர்.
மதிமுக பொதுச் செயலாளர் வைகோ தென்காசி மாவட்டம் சங்கரன் கோவில் அருகே உள்ள கலிங்கப்பட்டி கிராமத்தில் அமைக்கப்பட்டிருந்த வாக்குச்சாவடியில் தமது ஜனநாயக கடமையை நிறைவேற்றினார். தமாக தலைவர் G.K. Vasan Chennai Alwarpet Bhimanna garden வாக்குச்சாவடியில் வாக்களித்தார். முன்னாள் முதலமைச்சரும் ராமநாதபுரம் தொகுதி பாஜக கூட்டணி வேட்பாளருமான ஓ பன்னீர்செல்வம் தேனி மாவட்டம் பெரியகுளத்தில் உள்ள தென்கரை செவன்த் டே பள்ளி வாக்குச்சாவடியில் வாக்களித்தார். விடுதலை சிறுத்தைகள் கட்சி தலைவரும் சிதம்பரம் தொகுதி வேட்பாளருமான தொல் திருமாவளவன் தமது சொந்த கிராமமான அரியலூர் மாவட்டம் அங்கனூரில் வாக்களித்தார். தேமுதிக பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் சென்னை சாலிகிராமத்தில் உள்ள வாக்குச்சாவடியில் தமது வாக்கினை பதிவு செய்தார். நாம் தமிழர் கட்சி தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் சென்னை நீலாங்கரையில் உள்ள வாக்குச்சாவடியில் காலையிலேயே வந்து வாக்களித்தார். திமுக பொதுச் செயலாளரும் அமைச்சருமான துரைமுருகன் வேலூர் மாவட்டம் காட்பாடியில் உள்ள டான்பாஸ்கோ பள்ளி வாக்குச்சாவடியில் வாக்களித்தார். முன்னாள் மத்திய அமைச்சரும் கன்னியாகுமரி தொகுதி பாஜக வேட்பாளருமான பொன் ராதாகிருஷ்ணன் நாகர்கோவில் SLB பள்ளி வாக்குச்சாவடியில் தமது வாக்குரிமையை செலுத்தினார். தெலுங்கானா மற்றும் புதுச்சேரி முன்னாள் ஆளுநரும் தென்சென்னை வேட்பாளருமான தமிழிசை சவுந்தரராஜன் சென்னை சாலிகிராமத்திலும், முன்னாள் மத்திய அமைச்சர் தயாநிதி மாறன் சென்னை நந்தனத்தில் உள்ள பள்ளியிலும், சட்டப்பேரவை பாஜக குழு தலைவர் நயினார் நாகேந்திரன் பாளையங்கோட்டை மகாராஜா நகர் வாக்குச்சாவடியிலும், தற்போதைய நாடாளுமன்ற உறுப்பினரும் சிவகங்கை தொகுதி வேட்பாளருமான கார்த்தி சிதம்பரம் காரைக்குடி மாநகரி பகுதியில் உள்ள வாக்குச்சாவடியிலும் தங்களது வாக்குரிமையை செலுத்தினர். பத்மஸ்ரீ விருது பெற்ற தமிழகத்தை சேர்ந்த 108 வயதான பாப்பம்மா மக்களவைத் தேர்தலில் வாக்களித்தார். கோவை மாவட்டம் மேட்டுப்பாளையம் அருகே உள்ள தேக்கம்பட்டியை சேர்ந்த அவருக்கு இயற்கை விவசாயத்திற்கு ஆற்றிய அரும்பணியை பாராட்டி பத்மஸ்ரீ விருது அளிக்கப்பட்டது. இந்நிலையில் தேக்கம்பட்டி கிராமத்தில் அமைக்கப்பட்டிருந்த வாக்குச்சாவடியில் பத்மஸ்ரீ பாப்பம்மா இன்று தனது வாக்கை செலுத்தினார். 108 வயதிலும் அவர் சளைக்காமல் வாக்குச்சாவடிக்கு வந்து வாக்கு செலுத்தியது அனைவரையும் ஆச்சரியத்தில் ஆழ்த்தியது. இதனிடையே ஆவடி மாநகராட்சி மேயர் டி உதயகுமார் திருமுல்லை வாயிலில் உள்ள அரசு மேல்நிலைப் பள்ளியில் தனது குடும்பத்தோடு வாக்கினை செலுத்தினார். இனிவரும் செய்திகளை வழங்குகிறார் உதயநந்தினி.
நன்றி ராஜகோபாலன். தொடர்ந்து பிற செய்திகளை பார்க்கலாம். ஸ்ரீபெரும்புதூர் மக்களவை தொகுதிக்குட்பட்ட பல்லாவரம் கண்டோன்மெண்ட் பகுதியில் உள்ள அரசு பள்ளியில் நரிக்குறவர்கள் திரளாக வந்து ஆர்வத்துடன் தங்களது வாக்குகளை செலுத்தினார்கள். அதிகாலையிலிருந்தே காத்திருந்து தாங்கள் வாக்களித்ததாகவும் அனைவரும் கட்டாயம் வாக்களிக்க வேண்டும் என்றும் அவர்கள் தெரிவித்தனர். மக்களவைத் தேர்தலில் வாக்களிப்பதற்காக வியாபாரத்திற்காக வெளியூர் சென்றிருந்தவர்களும் திரும்பி வந்து வாக்குகளை செலுத்தியிருப்பதாகவும் அவர்கள் கூறுகின்றனர்.
பல்லாவரம் நான் குறிக்கார் காலனிலேருந்து வந்திருக்கிறேன். வெடிக்காத்தால வந்து நாங்கள் ஓட்டு போடுற உரிமை எங்களுக்கு இருக்குது. நாங்கள் அதனால சீக்கிரம் வந்து ஓட்டு போட்டுட்டு போகிறோம். நீங்களும் ஓட்டு போட்டுட்டு சீக்கிரமாக கிளம்பணும்.
ஜனநாயக திருவிழாவில் முதன்முறையாக கடமையாற்றிய முதல் தலைமுறை வாக்காளர்கள் தேர்தலில் வாக்களித்தது குறித்து மகிழ்ச்சி தெரிவித்துள்ளனர்.
ஹரிணி. இதான் என்னோட ஃபஸ்ட்டு ஓட்டு. ஸோ ரொம்ப எக்ஸைட்டடாக இருந்தேன். நல்ல ஒரு ஆட்சி வரும்னு எதிர்பார்க்குறேன்.
என் பேர் சுஷ்மிதா. நான் ஃபர்ஸ்ட் டைம் ஓட் பண்ணுறேன். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஆப்வியஸ்லி ஃபஸ்ட் இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சு. ஆனால் நான் இன்னும் கொஞ்சம் டைம் எடுத்து டிசைட் பண்ணணும்னு நினைக்கிறேன்.
துவாரகாவில் தாம் பூஜை செய்ததை வாக்கு வங்கி அரசியலுக்காக காங்கிரஸ் விமர்சனம் செய்வதாக பிரதமர் narendramodi குற்றம் சாட்டியுள்ளார். உத்தரப்பிரதேச மாநிலம் அம்ரோஹா பகுதியில் நடைபெற்ற தேர்தல் பிரச்சார பொதுக்கூட்டத்தில் பாஜக வேட்பாளர்களை ஆதரித்து வாக்கு சேகரித்த அவர், கடலுக்கு அடியில் மூழ்கியுள்ள பண்டைய துவாரகா நகரத்தில் கிருஷ்ணரை கடந்த பிப்ரவரி மாதம் வழிபட்டதை நினைவு கூர்ந்தார். இதனை காங்கிரஸ் விமர்சனம் செய்வதாகவும் அவர் சுட்டிக்காட்டினார். கடவுள் கிருஷ்ணர் உத்தரப்பிரதேச மாநிலத்திலிருந்து குஜராத் சென்றதாகவும் பிரதமர் மோடி குறிப்பிட்டார். தாம் குஜராத்தில் பிறந்து உத்தரப்பிரதேச மாநிலம் காசியிலிருந்து எம்பியாக தேர்ந்தெடுக்கப்பட்டதையும் அவர் சுட்டிக்காட்டினார். தாம் முழுமையான ஆன்மீக ஈடுபாட்டுடன் கடலுக்கு அடியில் துவாரகாவில் பூஜை செய்ததாகவும் மோடி குறிப்பிட்டார். இதனை வாக்கு வங்கி அரசியலுக்காக காங்கிரஸ் விமர்சனம் செய்வதாகவும் பிரதமர் மோடி குற்றம் சாட்டினார்.
भारत के भाग्य को सुनिश्चित करने वाला है। भाजपा गांव गरीब के लिए बड़े विजन और बड़े लक्ष्यों के साथ आगे बढ़ रहा है, लेकिन इंडी गठबंधन के लोगों की सारी शक्ति गांव देहात को पिछड़ा बनाए रखने में लगती है।
ஒவ்வொரு வாக்கும் இந்திய ஜனநாயகத்தின் எதிர்காலத்தை தீர்மானிக்கும் வகையில் அமைய வேண்டும் என்று காங்கிரஸ் மூத்த தலைவர் ராகுல்காந்தி கேட்டுக் கொண்டுள்ளார். மக்களவைத் தேர்தல் வாக்குப்பதிவு குறித்து தமது எக்ஸ் வலைப்பதிவில் கருத்து வெளியிட்டுள்ள ராகுல்காந்தி இன்று முதற்கட்ட தேர்தல் நடைபெற்று வருவதை சுட்டிக்காட்டியுள்ளார். ஒவ்வொரு வாக்கும் இந்திய ஜனநாயகத்தின் எதிர்காலத்தையும் வரும் தலைமுறையையும் தீர்மானிக்கப் போகிறது என்பதை நினைவில் கொள்ளுமாறு வலியுறுத்தியுள்ளார். நாடு தழுவிய அளவில் சாதி வாரியாக கணக்கெடுப்பு நடத்த வேண்டும் என்றும் ராகுல்காந்தி தமது எக்ஸ் வலைப்பதிவில் மீண்டும் வலியுறுத்தியுள்ளார். பாஜக மூத்த தலைவரும் மத்திய உள்துறை அமைச்சருமான அமித்ஷா குஜராத் மாநிலம் காந்திநகர் தொகுதியில் போட்டியிடுவதற்காக வேட்புமனு தாக்கல் செய்தார். குஜராத்தில் உள்ள 26 மக்களவை தொகுதிகளுக்கும் ஒரே கட்டமாக மே 7ஆம் தேதி தேர்தல் நடைபெறவுள்ளது. இதில் காந்திநகர் தொகுதியில் அமைச்சர் அமித்ஷா இரண்டாவது முறையாக போட்டியிடுகிறார். இதற்காக இன்று அவர் முதலமைச்சர் பூபேந்தர் பட்டேல் உள்ளிட்டோருடன் ஊர்வலமாக சென்று தேர்தல் அதிகாரியிடம் தமது வேட்புமனுவை தாக்கல் செய்தார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அமித்ஷா, மக்களவைத் தேர்தலில் பாஜக 400க்கும் அதிகமான இடங்களில் வெற்றி பெறும் என்றும் இது வளர்ச்சியடைந்த பாரதத்திற்கு அடித்தளமாக அமையும் என்றும் நம்பிக்கை தெரிவித்தார். முன்னாள் பிரதமர் அடல் பிஹாரி வாஜ்பேயி, முன்னாள் துணை பிரதமர் LK Advani போன்ற மூத்த தலைவர்கள் அங்கம் வகித்திருப்பதுடன் பிரதமர் narendramodi வாக்காளராக உள்ள காந்திநகர் தொகுதியில் தாம் போட்டியிடுவது பெருமிதம் அளிப்பதாக அமித்ஷா கூறினார்.
इस क्षेत्र की जनता ने मुझे दिया है और मोदी जी के नेतृत्व में पहले मुख्यमंत्री के नाते और बाद में प्रधानमंत्री के नाते इस क्षेत्र में भारतीय जनता पार्टी की सरकारों ने ढेर सारे काम किए। सिर्फ इस 5 साल के अंदर 22,000 करोड़ से ज्यादा डेवलपमेंट के काम गांधीनगर लोकसभा क्षेत्र में हुए हैं।
இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவு பெறுகிறது. மீண்டும் செய்திகள் இரவு 10 மணிக்கு. வணக்கம்.